இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது ரெண்டாவது வசனம்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. எருசலேமே, விற்று சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் கர்த்தாவே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்கு கிடைத்த அனுகூலமான வாசல்களுக்காய், அனுகிரகத்திற்காய், காருண்யத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி தேவவசனத்தை தியானிக்க, காலையிலே உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள் யாராவது சோர்ந்து போயிருக்காங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் படியே ஆண்டவரே எழும்பு எழும்பு சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்னது போல ஒவ்வொருவரும் ஆண்டவரே இரவு நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டு வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய வல்லமையை தரித்துக் கொள்ளட்டும் ஐயா. உம்முடைய வல்லமையை தரித்துக் கொள்ளட்டும். எந்த சூழ்நிலை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அவர்கள் ஆண்டவரே எழும்ப முடியாதபடிக்கு இருக்கிறதோ அந்த கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு நேரத்தில் மடங்கடிக்கப்பட்டு போவதாக ஆண்டவரே. ஏசப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விருத்த சேதனம் இல்லாத அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று சொன்னது போல ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் அனுமதிக்கப்படாதபடி கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களையும் ரத்தத்தினால் வேலியடிச்சு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எந்த காரியத்தில் சிறைப்பட்டு போய் இருக்கிறாங்களோ ஆண்டவரே அந்த நுகத்தடியின் கட்டுகள் எல்லாம் இந்த இரவு நேரத்தில் ஜெபத்தை கேட்கும் பொழுது வசனத்தை கேட்கும் பொழுது எல்லாம் உடைக்கப்படட்டும், மடங்கடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கட்டுகளை அவிழ்த்து விடுவீராக்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்கள் எழுந்து உம்மை ஆராதிச்சு துதிச்சு பாடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இயேசுவின் நாமத்தை மற்றவர்களுக்கு அறிக்கை பண்ணுவர்களாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே அப்பா பலனுள்ள குடும்பங்களாய், தூசியை விட்டு எழும்புற குடும்பங்களாய் ஆண்டவரே வல்லமையை தரித்துக் கொள்ள குடும்பங்களாய் மாற்றுங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.